அனைவருக்கும் வணக்கம். இன்று May 2, 2025. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 108 ரூபாய் 90 பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு 10 பைசாவும் 10 கிராமிற்கு 1 ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு 100 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 109 ரூபாயாகவும் 10 கிராம் தங்கம் 1090 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ 1,09,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 22 ரூபாயும் 8 கிராமிற்கு 176 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 9,551 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 76,408 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 95,510 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 20 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 160 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 8,755 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 70,040 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 87,550 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.